Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். நேற்று வந்து captain vijayakanth அவர்கள் காலமானார். அவருக்கு வந்து எல்லா அரசியல் கட்சி தலைவர்கள், அதே மாதிரி சினிமா நட்சத்திரங்கள், தொண்டர்கள், அது மாதிரி பயங்கரமா ஏராளமான பேர் வந்து கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்று அவரது நல்லடக்கம் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து தீவுத்திடல்ல வந்து மக்கள் பார்வைக்காக அவரது உடல் வந்து வைக்கப்பட்டிருக்கு. இதுல வந்து பழைய நிகழ்வுகள்ல ஒரு நிகழ்வு, captain vijayakanth அவர்கள் அம்மன் கோயில் கிழக்கால நடிச்சாரு. அந்த படம் மாபெரும் வெற்றி பெற்றது. அதை தொடர்ந்து அவங்க எடுத்த படம் வந்து நினைவே ஒரு சங்கீதம். ஸோ அந்த நினைவே ஒரு சங்கீதம் வந்து வெள்ளி விழா கொண்டாடியது. ஸோ அந்த வெள்ளி விழா கொண்டாடும் போது அந்த நிகழ்ச்சி, அந்த வெள்ளி விழாக்கு வந்து சீஃப் கெஸ்டா வந்து எல்லோருக்கும் அந்த கலைஞர்கள், அந்த படத்துல பங்கேற்ற எல்லா கலைஞர்கள், கதாநாயகன் vijayakanth, ராதாரவி, ரேகா, கவுண்டமணி, செந்தில், எல்லாருக்கும், இவங்க எல்லாருக்குமே பரிசு கொடுத்தது வந்து உலகநாயகன் Kamalhaasan அவர்கள். ஸோ இது தொடர்பாக பழைய பேப்பர் கட்டிங் ஒன்று நம்முடைய நண்பர் அவர் இதுல போட்டிருந்தாரு, Kamalhaasan டேட்டா பேங்க் சுந்தரேசன் அவர்கள் போட்டிருந்தாரு. அதுல வந்து குறிப்பிடப்பட்ட செய்தி என்ன அப்படின்னா, நினைவே ஒரு சங்கீதம் produced by Amman Koil Kilakkaal FM Peter Selvakumar has been a super hit. In conjunction with its silver jubilee, a function was held at Palm Grove Hotel. Kamalhaasan and GV, the president of South Indian Film Chamber, were the special guests. Kamal presented medals to all those as artists and the crew who have made the film success. Some of the prominent artists present were Vijayakanth, Radharavi, Senthil, Goundamani, Radha, Rekha, Srividya and Kovai Sarala அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து அதுல வந்திருக்கு. ஸோ பல்வேறு தருணங்கள்ல வந்து captain vijayakanth அவர்களும் உலகநாயகன் Kamalhaasan அவர்களும் இணைந்து பணியாற்றி இருக்கிறார்கள். அது நம்ம சில படங்கள், நம்ம மனக்கணக்கு படத்துல வந்து அவர் கௌரவ இடத்துல நடிச்சதை நம்ம ஏற்கனவே நேத்திக்கே சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அந்த கலை நிகழ்ச்சிகள், சிங்கப்பூர் மலேசியாவில் நடந்த கலை நிகழ்ச்சி, இந்த மாதிரி பல சம்பவங்கள். அந்த உழைப்பாளி படத்துல வந்து ரஜினிகாந்துக்கு வந்து விநியோகஸ்தர்கள் ரெட் கார்டு கொடுத்தப்ப அப்ப வந்து மீட் பண்ணாங்க. இவங்கெல்லாம் ஒன்னா இருந்தாங்க. அது கமல் தான் பத்திரிகையாளர்களை சந்திச்சாரு. இவங்க எல்லாம் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி, அதாவது கமல், ரஜினி, vijayakanth, சத்யராஜ், அர்ஜுன், பிரபு, இவங்க எல்லாருமே சேர்ந்து தான் அந்த முடிவை எடுத்தாங்க. அந்த டாப்ல இருக்கக்கூடிய 10 ஆக்டர்ஸ் அவங்க தான் முடிவெடுத்து அது வந்து அதை எதிர்த்து ரஜினிகாந்த் கொடுத்தது தப்பு, ரெட் கார்டு கொடுத்தது தப்பு. சிந்தாமணி முருகேசன் வந்து அப்போ விநியோகஸ்தர் சங்க தலைவராக இருந்து அவர் ரெட் கார்டு கொடுத்தாரு. அப்படி கொடுத்தது தப்புன்னு சொல்லி ரஜினிக்காக சப்போர்ட் பண்ணி அந்த ரெட் கார்டை ரிவோக் பண்ணாங்க. ஸோ அதுல வந்து கமல் விஜயகாந்தோடைய பங்கு மிக முக்கியமானதாக இருந்தது. அப்புறம் நெய்வேலியில வந்து காவேரி பிரச்சனைக்காக போராட்டம் பண்ணும்போது கூட கமல் வந்து போயிருந்தாரு. vijayakanth, பாரதி ராஜா இவங்கெல்லாம், இவர் நடிகர் சங்க தலைவராக இருந்தார், பாரதி ராஜா வந்து இயக்குனர். அவங்க ஜெயலலிதா சொல்லி அந்த போராட்டம் நடைபெற்றது சினிமா துறை சார்பாக. அப்ப வந்து கமலும் அங்க போயிருந்தாரு நெய்வேலிக்கு. ஸோ இந்த மாதிரி பல்வேறு தருணங்கள்ல இணைந்து பணியாற்றி இருக்கிறார்கள். அதுல வந்து இந்த பேப்பர் கட்டிங் கிடைச்சிது, பழைய ஒரு பேப்பர் கட்டிங்கு. ஸோ அதை வந்து நம்ம பதிவு பண்ணணும், ரெக்கார்ட் பண்ணணுங்கிறது தான் என்னுடைய நோக்கம். ஸோ அதுதான் உலக நாயகன் Kamalhaasan பல்துறை வித்தகர் அப்படிங்கிறது நமக்கெல்லாம் தெரியும். குறிப்பா வந்து அவர் மிமிக்ரி வெகு சிறப்பா பண்ணுவாரு. பல்வேறு குரல்கள் அவர் பண்ணுவார். அதாவது குறிப்பா அந்த ராக்கெட் மாதிரி பண்றது, புலி சிங்கம் கிளி மாதிரி இது பண்றது, அதெல்லாம் வந்து பண்ணுவாரு. விக்ரம் படத்துல வந்து அந்த ராக்கெட் வந்து கமல் சார் பண்ணதுதான். அதே மாதிரி அந்த அபூர்வ சகோதரர்களை வரக்கூடிய அந்த சிங்கம் புலி அந்த மாதிரி பண்ணது அவர் தான். அதே மாதிரி இது வந்து நான் அந்த இது பார்த்தேன், சூப்பர் சிங்கர் வந்து கமல் சார் கலந்துகிட்ட எபிசோடு நேற்று நைட்டு பார்த்தேன். திருப்பி இன்னொரு முறை பார்த்தேன், அதை பல முறை திருப்பி பார்த்திருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் விக்ரம் பட சமயத்துல வந்து அவர் கலந்துகிட்ட அந்த நிகழ்ச்சி. ஸோ அதுல வந்து அதெல்லாம் அவர் சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி சபேஷ் முரளியுடைய பேட்டி பார்க்க ஒரு வாய்ப்பு கிடைச்சது இப்ப சமீபத்துல. அதுல என்னன்னா, இந்த அவ்வை சண்முகி படத்துல வந்து கல்யாணம் கச்சேரி அந்த பாட்டு, அதுல எடுத்த உடனே இவங்க வந்து கீபோர்டுல வந்து அந்த ட்ரெயின் சவுண்ட் இது பண்ணியிருக்காங்க. அந்த சவுண்டு வந்து சரியா வரலன்னு சொல்லிட்டு கமல் சாரே பண்ணாராம் கல்யாணம் கச்சேரி பாட்டு. ஆரம்பத்துல அந்த ட்ரெயின் மாதிரி ஒரு சவுண்டு வரும். அது நான் சரி இவங்க ஏதோ இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு பண்ணியிருப்பாங்க, ஏதோ பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா அது கமல் சார் பண்ணியிருக்காராம். சூப்பராக பண்ணியிருப்பாரு. அந்த ஔவை சண்முகின்னு சொல்றது வந்து கமல் சார் சொன்னதுதான். அதே மாதிரி அந்த அந்த கேரக்டருக்கு இப்போ மற்ற நடிகர்கள் வந்து பெண் வேடம் போட்டால் அவங்களுக்கு வேற ஒரு பெண் தான் டப்பிங் பண்ணுவாங்க. ஆனா இதுல கமல் சார் அவருக்கான குரல்ல டப்பிங் பண்ணது மட்டும் இல்லாமல் அவரே பாட்டும் பாடிவிட்டாரு. அதெல்லாம் அன்பிலீவபிள் ரெக்கார்டு சினிமால. அதாவது சொந்த குரல்ல பெண் குரல்ல பாடுறது, அதுவும் அந்த குறிப்பிட்ட வயதுக்கு ஏற்ற மாதிரியான அந்த வாய்ஸ், அதெல்லாம் சான்ஸே கிடையாது. டெக்னிக்கலாகவும் பிச் பர்ஃபெக்டாகவும் இருக்கும், பெண் குரல் மாதிரி இருக்கும். இதெல்லாம் அசாத்திய திறமை. இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஒன்லி உலகநாயகன் Kamalhaasan அவர்களால் மட்டுமே சாத்தியம். சில விஷயங்கள்லாம் கிட்டே போக முடியாது அவர்கிட்ட. அந்த மாதிரியான கான்ட்ரிபியூஷன் சினிமாக்கு அவர் பண்ணியிருக்கிறது.